அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr Sagul Ramanuja Mugunthan. உங்கள் குழந்தைக்கு நீங்கள் formula feeding பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், என்றைக்குமே பிரெஸ்ட் மில்க் தான் பெஸ்ட்டு. நீங்கள் எவ்வளோ காஸ்ட்லியான ஃபார்முலா வாங்கினாலும் சரி, பிரெஸ்ட் மில்க் ஈக்குவலாக வரவே வராது. ஸோ தாய்ப்பால் தான் எப்பயுமே பெஸ்ட்டு. ஸோ பால் கம்மியாக இருக்குது அப்படின்ற ரீசனுக்காக நீங்கள் ஃபார்முலா ஃபீடிங்க்கு போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து தாய்ப்பால் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வழிகள் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறமும் பால் கம்மியாக இருந்துச்சுன்னா மட்டும் ஃபார்முலாவுக்கு போகலாம். மற்றபடி மெடிக்கல் ரீசன்னால் வந்து தாய்ப்பால் கொடுக்கக்கூடாத சுச்சுவேஷன்ஸில் நீங்கள் ஃபார்முலா போகிறீங்க அப்படின்னா ஓகே. ஸோ என்னென்ன விஷயங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றத சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு திங், எந்த பிராண்டு வாங்கலாம்? நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டைப்பு தான். ஒன்று வந்து ப்ரீ டேர்ம் ஃபார்முலா, இன்னொன்று டேர்ம் ஃபார்முலா. ஸோ பிராண்டை பற்றிலாம் வந்து டிஃப்ரென்ஸ் கிடையாது. ஏன்னா ஆல்மோஸ்ட் எல்லா பிராண்டுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற கண்டென்ட் வந்து சேம் தான். அதில் இருக்கிற கார்போஹைட்ரேட், ப்ரோட்டீன், ஃபேட்டு, மைக்ரோநியூட்ரியன்ஸ் எல்லாமே வந்து மோரார்ல சேமாக தான் இருக்கும். ப்ரீ டேர்ம், டேர்ம் அப்படின்னு ரெண்டு டைப் ஆஃப் ஃபார்முலா இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா தாய்ப்பால்லையும் இருக்கும். ஸோ ஒரு குழந்தை வந்து ப்ரீ டேர்மாக பிறக்கிறாங்க அப்படின்னா அந்த அம்மாவுக்கு செக்ரேட் ஆகிற மில்கில் இருக்கிற அந்த கண்டென்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டேர்ம் பேபியோட அம்மாவுக்கு வந்து செக்ரேட் ஆகிற பிரெஸ்ட் மில்கில் அந்த கண்டென்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால தான் pre term formula, term formula அப்படின்னு ரெண்டு டைப் இருக்குது. ஸோ உங்கள் குழந்தை வந்து ப்ரீ டேர்ம் பேபி அப்படின்னா உங்கள் குழந்தைக்கு ப்ரீ டேர்ம் ஃபார்முலா கொடுக்கணும். ஆனால் அது கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேர்ம் வரைக்கும் கொடுத்தா போதும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா உங்கள் குழந்தை வந்து இப்போ December 31 date of delivery கொடுத்துருக்காங்க, அதாவது EDDன்னு சொல்லுவாங்க, அந்த டேட் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து குழந்தை அக்டோபரில் பிறந்துட்டாங்க அப்படின்னா உங்கள் குழந்தை December 31 வர வரைக்கும் நீங்கள் ப்ரீ டேர்ம் ஃபார்முலா கொடுத்தா போதும். அதுக்கப்புறம் டேர்ம் ஃபார்முலா மாறிக்கலாம். ஸோ EDD, அதாவது என்னைக்கு அந்த டெலிவரி டேட் கொடுத்தாங்களோ அது வரைக்கும் நீங்கள் ப்ரீ டேர்ம் ஃபார்முலா கொடுங்க, அதுக்கப்புறம் டேர்ம் ஃபார்முலா மாறிக்கோங்க. நிறைய பேர் வந்து ப்ரீ டேர்ம் ஃபார்முலாவே 3 மாதம் 6 மாதம் வரைக்கும்லாம் கண்டினியூ பண்ணுவாங்க. அது மாதிரி கண்டினியூ பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி கண்டென்ட் வந்து ப்ரீ டேர்ம் டேர்மில் மாறும். ஸோ அதனால் வந்து நீங்கள் ஒரே ஃபார்முலா, அந்த ப்ரீ டேர்ம் ஃபார்முலாவே குழந்தை வந்து பெரியவங்களாகிற வரைக்கும் கொடுக்கக்கூடாது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு பிராண்ட்லேயும் பேசிக் வேரியேஷன், ப்ரீமியம் வேரியேஷன் அப்படின்னு சொல்லி ரெண்டு டைப் வச்சுருப்பாங்க. உங்களோட அஃபோர்டபிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எக்கனாமிக்கலுக்கும் போய்க்கலாம், ப்ரீமியமும் போய்க்கலாம். ஸோ அது வந்து உங்களோட விஷயம் தான். சில மைனர் வேரியேஷன்ஸ் இருக்க தான் செய்யும். ஸோ அது வந்து பெரிய இஷ்யூ கிடையாது. ஈவன் பேசிக் வெர்ஷன்லேயே வந்து தேவையான சத்துக்கள் எல்லாமே குழந்தைக்கு கிடைக்கும். அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா ஃபார்முலாவே கவு மில்க்லேருந்து தான் தயாரிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சில ஃபார்முலா வந்து பார்த்திங்கன்னா சாய் மில்க்லேருந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து லாக்டோஸ் ஃப்ரீ ஃபார்முலா இருக்கும், ஹைட்ராக்சிலேட் ஃபார்முலா இருக்கும். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் குழந்தைக்கு வந்து ஸ்பெஷல் சுச்சுவேஷன்ஸில் மட்டும் பீடியாட்ரிஷியன் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஸோ ப்ரிஸ்கிரைப் பண்ணாமல் அந்த ஃபார்முலாலாம் நீங்களாக கொடுக்கக்கூடாது. ஸோ அந்த விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ எந்த பிராண்டு அப்படின்றத விட எப்படி ஃபார்முலா வந்து செலக்ட் பண்ணணுன்றதை நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்து நம்பர் 2, எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்றது. குவான்டிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 30 ml வாட்டர் எடுத்துக்கோங்க. அதில் 1 ஸ்கூப் வந்து ஃபார்முலா போடணும். 1 ஸ்கூப்ன்றது வந்து தலையை வெட்டி போடணும். ஸோ ஃபுல்லாக எடுத்து போடக்கூடாது, ஃபுல்லாக எடுத்து அதை தலையை வெட்டிட்டு தான் நீங்கள் வந்து போடணும். ஸோ 30 ml 1 scoop, அதுதான் வந்து ரேஷியோ. 60 mlனா 2 ஸ்கூப்பு, 90 mlனா 3 ஸ்கூப்பு. ஸோ உங்கள் குழந்தைக்கு இப்போ நீங்கள் 90 ml prepare பண்ணுறீங்கன்னா அதில் 90 ml water எடுத்துகிட்டு அதில் 3 ஸ்கூப் வந்து நீங்கள் அதில் ஃபார்முலா பவுடர் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற தண்ணி வந்து சுட வச்சு ஆற வச்ச தண்ணியாக இருக்கணும். நிறைய பேர் வந்து சூடான தண்ணியில் வந்து அந்த பவுடரை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அதை வந்து ஆற்றி கொடுப்பாங்க. அது மாதிரி கொடுக்கக்கூடாது. அது மாதிரி வந்து சூடான தண்ணியில் வந்து ஃபார்முலா பவுடர் போடும்போது அதில் இருக்கிற நியூட்ரியன்ஸ் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சுட வச்சு ஆற வச்ச தண்ணியை தான் வந்து நீங்கள் ஃபார்முலாவுக்கு யூஸ் பண்ணணும். ஒன்ஸ் கலந்துட்டீங்க அப்படின்னா குழந்தைக்கு வந்து அதோட டெம்பரேச்சர் நீங்கள் செக் பண்ணிவிட்டு உடனே வந்து கொடுத்துடணும். குழந்தை குடித்தது போக பேலன்ஸ் இருக்கிற ஃபார்முலா வந்து நீங்கள் டிஸ்கார்ட் பண்ணிடணும். உதாரணத்துக்கு நீங்கள் 30 ml prepare பண்ணுறீங்க, குழந்தை 20 ml தான் குடிச்சாங்க, பேலன்ஸ் 10 ml இருக்குன்னா அதை நீங்கள் வந்து தூக்கி தான் போடணும். அதை வச்சிருந்து அடுத்த 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழிச்சுலாம் கொடுக்கக்கூடாது. இல்லை நீங்கள் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்துட்டு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் எடுத்து எடுத்து சூடு பண்ணி கொடுக்கலாம். பட் அதெல்லாம் ஒரு பெரிய ப்ராசஸ். பெஸ்ட்டு வந்து நீங்கள் அப்பப்போ ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறது தான் ஈஸி. ஃப்ளாஸ்கில் சுடு தண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து அந்த தண்ணியை கொஞ்சம் எடுத்து அதை ஆற வச்சு அப்புறம் நீங்கள் வந்து அதில் ஃபார்முலா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஸோ அது வந்து பெஸ்ட் ஆப்ஷன். முக்கியமாக ஃபார்முலா ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஹேண்ட் வாஷ் பண்ணியிருக்கணும். சுத்தமான முறையில் ப்ரிப்பேர் பண்ணலை அப்படின்னா இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கான ரிஸ்க் இருக்குது. ஸோ ப்ரிப்பரேஷனில் இவ்வளோ தான். அடுத்தது எவ்வளவு கொடுக்கணும், குவான்டிட்டி. இந்த டவுட் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. கிளினிக்கில் வரவங்களும் கேட்குறீங்க, ஆன்லைன் கன்சல்டேஷன்லேயும் இந்த டவுட் கேட்குறீங்க. ஸோ என்னன்றதை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. குவான்டிட்டி பொறுத்த வரைக்கும் குழந்தையோட பசிக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் கொடுக்கணும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா குழந்தை வந்து பிறந்ததுக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு 2 வீக்ஸுக்கு வந்து ஒரு ஒரு ஃபீடும் 30 ml வந்து அப்ராக்சிமேட்டாக கொடுக்குற மாதிரி வரும். அதுக்கப்புறம் ஒரு 2 வீக்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 60 ml, தென் ஒரு மாதம் கிராஸ் ஆகும்போது 90 ml, 2 month ஆகும்போது 120 ml. இது வந்து அப்ராக்சிமேட் வேல்யூ. இது வந்து நார்மல் பர்த் வெயிட் இருக்கிற குழந்தைங்களுக்கு. உங்கள் குழந்தையோட ஸ்டொமக்கோட கெப்பாசிட்டி வந்து மாறுபடும். ஸோ ஒரு ஒரு குழந்தைங்க பார்த்தீங்கன்னா பிறக்கும்போது ஸ்டொமக் சைஸ் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும். வளர வளர அதோட கெப்பாசிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ஃபார்முலாவோட அந்த நீடு வந்து அதிகமாகும். ஸோ நீங்கள் வந்து ரெகுலராக கொடுக்கும்போது உங்களுக்கே ஒரு ஐடியா வந்துடும். உங்கள் குழந்தைக்கு இத்தனை ml கொடுத்தா அவங்களுக்கு வந்து பசி அடங்கிடும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த அளவுக்கு கரெக்டாக கொடுங்க. ஃபார்முலாவுக்கு இப்போ அந்த பாட்டிலில் இல்லை அந்த டப்பா வாங்குறீங்கன்னா அந்த டப்பாவுக்கு பேக் சைடில் ஒரு டேபிள் போட்டு ஒரு ஒரு ஏஜுக்கும் வந்து இத்தனை இத்தனை எம்எல்னு சொல்லி ப்ரிப்பரேஷன் டெக்னிக்காக அந்த எல்லாமே போட்டிருப்பாங்க. அந்த குவான்டிட்டி நீங்கள் அப்படியே கொடுக்கக்கூடாது. ஏன்னா வந்து நீங்கள் அதை அப்படியே கொடுக்கும்போது நிறைய டைம் வந்து ஓவர் ஃபீட் ஆகிறதுக்கான ரிஸ்க் இருக்குது. ஸோ இது மாதிரி வந்து நீங்கள் ஈச் அண்ட் எவரி ஃபீட் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஒரு ஃபார்முலா சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் குழந்தையோட வெயிட்டுக்கு 150 ml per kg per day கொடுக்கணும். உதாரணத்துக்கு 3 கிலோ அப்படின்னா 450 ml, 4 கிலோனா 600 ml. இது வந்து உங்கள் குழந்தைக்கு எக்ஸ்க்ளூசிவாக ஃபார்முலா மட்டும்தான் கொடுக்குறீங்க, தாய்ப்பால் கொடுக்கவே இல்லை அப்படின்னா இந்த ஃபார்முலா. சப்போஸ் நீங்கள் தாய்ப்பாலும் கொடுக்குறீங்க ஃபார்முலாவும் கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த 150 ml கணக்கு போட்டுலாம் கொடுக்கக்கூடாது. கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஓவர் ஃபீட் ஆகும். அதே மாதிரி தாய்ப்பால் பொறுத்த வரைக்கும் குழந்தை வந்து அது சீக்கிரம் செரிச்சிடும். அதனால் வந்து நீங்கள் 2 hours once கொடுக்கணும். பட் ஃபார்முலா வந்து கொஞ்சம் செரிக்க லேட் ஆகும். ஸோ நீங்கள் 3 hours once கொடுக்கலாம். குழந்தை வளர வளர 4 hours once கூட நீங்கள் வந்து ஃபார்முலா மில்க்கு கொடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் வந்து எக்ஸ்க்ளூசிவாக ஃபார்முலா தான் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த 150 mlக்கு நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க.
உதாரணத்துக்கு ஒரு 4 kg child 600 ml வருது அப்படின்னா அது ஒரு 8 ஃபீடாக நீங்கள் பிரிச்சுக்கலாம், இல்லை 7 ஃபீடாக பிரிச்சுக்கலாம். ஸோ உங்கள் குழந்தைக்கு எத்தனை மணி நேரத்துக்கு ஒரு தடவை தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்களாவே கணக்கு போட்டு டிவைட் பண்ணி கொடுக்கலாம். ஸோ குவான்டிட்டி பொறுத்த வரைக்கும் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா எக்ஸ்க்ளூசிவாக கொடுக்குறீங்க அப்படின்னா தான் இந்த ஃபார்முலா கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். மிக்சடு ஃபீடிங் அப்படின்னும் போது உங்கள் குழந்தைக்கு தாய்ப்பால் குடிச்சதுக்கப்புறம் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்றது உங்களுக்கு தெரியாது. ஸோ 30 ml முதல்ல கொடுங்க. அப்புறம் அது குடிச்சதுக்கப்புறமும் வந்து அழுகுறாங்கன்னா அடுத்த 30 ml prepare பண்ணுங்கள். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து ஃபீட் கொடுக்கும்போது 60 ml prepare பண்ணி கொடுக்கலாம். ஸோ உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியா வந்துடும், இத்தனை இவ்வளோ கொடுத்தா தான் வந்து குழந்தை வந்து அமைதியாக தூங்குறாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. அடுத்த நாலாவது விஷயம், எதில் வந்து ஃபீட் பண்ணணும்? ஃபார்முலா மில்கை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே பாலாடை இல்லைனா சங்கில் கொடுக்குறது தான் பெஸ்ட்டு. அப்படி இல்லைனா வந்து நீங்கள் ஸ்பூனில் கொடுக்கலாம், கப்பில் கொடுக்கலாம், சிரஞ்சில் கொடுக்கலாம். பட் எக்காரணம் கொண்டும் பாட்டிலில் எடுத்த எடுப்பில் கொடுக்காதீங்க. ஏன்னா குழந்தைங்களோட அந்த சக்கிங் வந்து ஃபஸ்ட்டு 1 மந்த் வரைக்கும் தான் டெவலப் ஆகும். அதாவது குழந்தை வந்து பிறந்த குழந்தைக்கு வந்து அந்த அளவுக்கு சக் பண்ணுறதுலாம் தெரியாது. அவங்க டைரெக்டாக பிரெஸ்ட் ஃபீட் பண்ணும்போது தான் எப்படி சக் பண்ணணும், எப்படி பால் உரியணும் அப்படின்றதெல்லாம் கற்றுப்பாங்க. அந்த சக்கிங் வந்து ஃபுல்லாக டெவலப் ஆகிறதுக்கு 1 மந்த் ஆகும். ஸோ இந்த 1 மந்த்துக்குள்ளார நீங்கள் வந்து ஃபார்முலாவை பாட்டிலில் கொடுத்து பழக்கப்படுத்துறீங்க அப்படின்னும் போது பாட்டிலில் குடிக்கிறது ரொம்ப ஈஸி. ஏன்னா டைரக்ட் பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ணணும்னா குழந்தை வந்து அந்த மசில்ஸ்லாம் ரொம்ப யூஸ் பண்ணணும், நெகட்டிவ் ப்ரெஷர் க்ரியேட் பண்ணணும், உரியணும். அப்போ தான் அந்த பால் வந்து பிரெஸ்ட்லேருந்து குழந்தையோட வாய்க்கு வரும். ஆனால் பாட்டில் அப்படி இல்லை, வாய் வச்சு அமுக்குனா போதும், பாட்டிலில் இருக்கிற பால் குழந்தையோட வாய்க்கு வந்துடும். ஸோ குழந்தை வந்து பாட்டிலில் குடிக்கிறது தான் விரும்புவாங்க. அப்போ என்ன ஆகும், பிரெஸ்ட் மில்க்கை அவங்க விரும்ப மாட்டாங்க. அதாவது பிரெஸ்ட் ஃபீடிங்கை விரும்ப மாட்டாங்க, டைரெக்டாக பிரெஸ்ட்டில் லேட்ச் பண்ணி குடிக்கிறத விரும்ப மாட்டாங்க. அது ஸ்லோவாக வந்து அவங்க அப்புறம் லேட்சே பண்ணலை அப்படின்னா அம்மாவுக்கு ஆட்டோமேட்டிக்காக பால் உற்பத்தி வந்து கம்மியாயிடும். ஏன்னா குழந்தை வந்து வாய் வச்சு குடித்தா மட்டும்தான் அம்மாவுக்கு பால் உருவாகும். சப்போஸ் வந்து குழந்தை வாய் வச்சு குடிக்கல அப்படின்னும் போது பால் வந்து கம்மியாகும். ஸோ ஃபஸ்ட்டு 1 மந்த்துக்கு நான் சொன்ன மாதிரி பாலாடை, கப்பு, ஸ்பூன் இதில் தான் கொடுக்கணும், பாட்டில் கொடுக்கவே கூடாது. 1 மந்த்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து ஓரளவுக்கு குழந்தை நல்லா சக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா எப்பயாச்சும் ஒரு ஃபீடு கொடுக்குறீங்க அப்படின்னா பாட்டில் ஓகே. பட் அதில் கூட வந்து முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட்டு. சப்போஸ் நீங்கள் எக்ஸ்க்ளூசிவாக வந்து ஃபார்முலா மட்டும்தான் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் பாட்டில் யூஸ் பண்ணலாம். பாட்டிலை பொறுத்த வரைக்கும் ஒரு 4-5 பாட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. பாட்டில் ஸ்டெர்லைசர் வாங்கிட்டு அது கரெக்டாக வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி பண்ணீங்க அப்படின்னும் போது ப்ராப்ளம் கிடையாது. ஈவன் அந்த பாட்டிலையும் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பாட்டில் இருக்குது, கிளாஸ் பாட்டில் இருக்குது, ஸ்டீல் பாட்டில் இருக்குது. என்னோட ப்ரிஃபரன்ஸ் வந்து ஸ்டீல் பாட்டில் தான். ஏன்னா அதில் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கான ரிஸ்க் கம்மி, நல்லா வாஷ் பண்ணுறது ஈஸி. ப்ளஸ் அந்த பிளாஸ்டிக் பாட்டிலில் கொடுக்கும்போது அந்த மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ்கோட ரிஸ்க் இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் ஃபார்முலா தான் கொடுக்குறீங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஸ்டீல் பாட்டில் வாங்கிக்கோங்க, அதுதான் வந்து பெஸ்ட்டு. அஞ்சாவது விஷயம், ஃபார்முலா கொடுக்கும்போது குழந்தைய வந்து கையில் வந்து நல்லா ஹோல்ட் பண்ணி கொஞ்சம் தலையை வந்து தூக்க பிடிச்ச மாதிரி தான் கொடுக்கணும். அது குழந்தைய வந்து ஃப்ளாட்டாக படுக்க வச்சு ஃபார்முலா கொடுக்கக்கூடாது. கையில் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி குழந்தையோட தலை கழுத்தெல்லாம் வந்து பிடிச்சிட்டு தான் ஃபார்முலா கொடுக்கணும். பிரெஸ்ட் ஃபீடிங்லேயும் அப்படி தான். நீங்கள் வந்து ஃபீட் பண்ணும்போது பொசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்க்ளைன்டு பொசிஷனில் தான் வந்து ஃபீட் பண்ணுவீங்க, அதே மாதிரி தான் கொடுக்கணும். ஃப்ளாட்டாக படுக்க வச்சு நீங்கள் வந்து ஃபார்முலா கொடுக்கும்போது குழந்தைக்கு காதில் இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கான ரிஸ்க் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கப்பில் கொடுத்தாலும் சரி, பாலாடையில் கொடுக்குறீங்க, ஸ்பூனில் கொடுக்குறீங்க, ஈவன் நீங்கள் பாட்டிலில் கொடுக்குறீங்கன்னா கூட குழந்தைய வந்து நல்லா அப்ரைட்டாக வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிட்டு அப்புறம் தான் வந்து ஃபார்முலா வந்து கொடுக்கணும்.
கொடுக்கும்போது ஸ்லோவாக கொடுங்க. பாலாடை கொடுக்குறீங்க அப்படின்னும் போது டக் டக்குன்னா கொடுக்கக்கூடாது. குழந்தை எவ்வளோ முழுங்குறாங்கன்னு பார்த்துக்கிட்டு அளவாக ஸ்லோவாக தான் கொடுக்கணும். நிறைய கொடுக்கும்போது சம்டைம்ஸ் ஆஸ்பிரேட் ஆகிறதுக்கான ரிஸ்க் இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்முலா ஃபீட் கொடுத்ததுக்கப்புறம் கம்பல்சரி பர்ப் பண்ணணும். குழந்தைக்கு வந்து தோலில் போட்டு தட்டி ஏப்பம் வர வைங்க. குழந்தைங்களுக்கு வந்து பிரெஸ்ட் ஃபீட் குடிக்கும்போது சம்டைம்ஸ் ஏப்பம் வரும், சம்டைம்ஸ் வராது, அது ஓகே தான். பட் ஃபார்முலா வந்து பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி ஏப்பம் நீங்கள் வந்து தொட்டி கொடுத்து ஏப்பம் வர வைக்கணும். இல்லைனா குழந்தைக்கு வந்து கோலிக் பெயின் அதிகமாகும், கேஸ் பிரச்சனை அதிகமாகும். ஸோ பர்பிங் மஸ்ட்டு. அடுத்தது வந்து கான்ஸ்டிபேஷன் நிறைய குழந்தைங்களுக்கு ஃபார்முலா கொடுக்கும்போது இருக்கும், அது வந்து ஓகே தான். உங்கள் குழந்தைக்கு வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை, 8 நாளைக்கு ஒரு தடவைலாம் மோஷன் போகிறாங்க அப்படின்னும் போது ஃபார்முலா வந்து சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். டாக்டர் கன்சல்ட் பண்ணிவிட்டு சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஏன்னா தாய்ப்பால் குடிக்கும்போது அது சீக்கிரம் டைஜஷன் ஆகும், நல்லா மோஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக போகும், லூஸாக போகும். ஃபார்முலா குடிக்கும்போது டைஜஷன் கொஞ்சம் ஸ்லோவாகும், குழந்தைக்கு வந்து கொஞ்சம் மோஷன் வந்து டைட்டாக போகும். அதெல்லாம் நார்மல் தான், பயப்பட வேண்டாம். அடுத்து மூணாவது, நீங்கள் மிக்சடு ஃபீடிங் கொடுக்குறீங்க அப்படின்னா குழந்தைக்கு எப்பயுமே டைரக்ட் பிரஸ்ட் ஃபீடிங் கொடுத்துட்டு அப்புறமா ஃபார்முலா கொடுங்க. ஏன்னா வந்து நீங்கள் மிக்சடு ஃபீடிங் கொடுக்கும்போது குழந்தைக்கு நீங்கள் அழுகுறாங்கன்னு சொல்லி எடுத்த எடுப்பில் ஃபார்முலா கொடுத்துட்டு அப்புறம் நீங்கள் டைரக்ட் பிரஸ்ட் ஃபீடிங் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க குடிக்க மாட்டாங்க. ஏன்னா ஃபார்முலாவில் அவங்களுக்கு வயிறு ரொம்ப இருக்கும், பசி அடங்கியிருக்கும். ஸோ பசி நல்லா இருக்கும்போது தான் அவங்க டைரெக்டாக சக் பண்ணும்போது எஃபெக்டிவாக சக் பண்ணுவாங்க. ஸோ சக்கிங் ரிஃப்ளெக்ஸ் தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சக்கிங் ரிஃப்ளெக்ஸ் தான் வந்து குழந்தைக்கு பால் அந்த அடுத்தடுத்த தடவை பால் உற்பத்தி ஆகிறதுக்கு முக்கியமான விஷயம். குழந்தை வாயை வச்சு சக் பண்ணும்போது தான் அம்மாவோட அந்த நிப்பிள் ஏரியாவில் பார்ட்லேருந்து நரம்பு மூலமாக சிக்னல் மூளைக்கு போகும். மூளையிலேருந்து அந்த ஹார்மோன் செக்ரேட் ஆகி அம்மாவுக்கு வந்து மில்க் நிறைய உருவாகும். ஸோ நீங்கள் வந்து மிக்சட் ஃபீடிங் கொடுக்குறீங்கன்னா முதல்ல டைரக்ட் பிரஸ்ட் ஃபீடிங் கொடுத்துட்டு அப்புறமா ஃபார்முலா கொடுங்க. பால் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு சைடும் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் சக் பண்ண விடுங்க, அப்புறமா ஃபார்முலா கொடுங்க. ஸோ உங்களுக்கும் வந்து ஓவர் பீரியட் ஆஃப் டைம் தாய்ப்பால் உற்பத்தி அதிகமாகிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த விஷயம்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு ஃபார்முலா ரிலேட்டடான எல்லா டவுட்ஸும் கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இதை தவிர வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் எப்போ ஃப்ரீயாக இருக்கணும் ஆன்சர் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் வேற ஒரு தகவலோடு சந்திக்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.